மதுரை ரயில்வே கோட்டத்தின் சார்பாக ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரைக்கப்பட்ட புதிய பிட்லைனுக்கு தற்போது ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது. ஆமாம், தெற்கு ரயில்வேயின் கீழ் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் புதிய பிட்லைன் அமைப்பதற்கு ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரை அனுப்பியிருந்தாங்க. இதற்கு தற்போது இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி டெண்டரும் வெளியிட்டிருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் ராமேஸ்வரத்தில் புதிதாக ஐந்தாவது நடைமேடையும் வர இருக்கின்றது. இவை அனைத்தையும் பற்றி நாம் விரிவாக பார்க்க போறோம். இது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு மிசோரம் மாநிலத்திற்கு ரயில் சேவை கிடைக்கப்பெற்றுள்ளது. மற்றும் வருகின்ற பதினைந்தாம் தேதி ஈரோடுக்கு அம்ரித் பாரத் ரயில் துவங்கப்பட உள்ளது. இவை அனைத்தையும் பற்றி தான் விரிவாக இந்த வீடியோல பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சில மாதங்களுக்கு முன்பு நம்ம ஒரு வீடியோ பதிவு செய்திருப்போம். ஆர்டிஐ என்றழைக்கப்படும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக அதற்கான ஒரு பதில் கிடைக்கப்பெற்றது என்று. அதுதான் தெற்கு ரயில்வேயில் எங்கெல்லாம் புதிய பிட்லைன் அமைப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ. பிட்லைன் என்பது ரயில்களை பராமரிப்பதற்கான ஒரு பகுதியாகும். இது முக்கியமாக ரயில்கள் புறப்படக்கூடிய டெர்மினல் நிலையங்களில் மட்டுமே இருக்கும் மற்றும் ரயில்கள் புறப்படுவதற்கான முக்கியமான சந்திப்பு நிலையங்களிலும் இது இருக்கும். அதன் அடிப்படையில் தெற்கு ரயில்வே சார்பாக மதுரை, சென்னை, சேலம், பாலக்காடு மற்றும் திருவனந்தபுரம் கோட்டங்களில் புதிய பிட்லைன் அமைப்பதற்கு பரிந்துரை செய்திருந்தாங்க. திருச்சி கோட்டத்தில் எந்த ஒரு பகுதிக்குமே பிட்லைன் அமைப்பதற்கு பரிந்துரை என்பதே கிடையாது. இந்நிலையில தான் மதுரை ரயில்வே கோட்டத்தின் சார்பாக ராமேஸ்வரத்தில் புதிய பிட்லைன் அமைப்பதற்கு ரயில்வே வாரியத்துக்கு பரிந்துரை அனுப்பியிருந்தாங்க. தற்போது அதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது. அதற்கான டெண்டர் வெளியிடப்பட்டுள்ளது. கட்டுமானத்திற்காக ஐநூற்றி எழுபத்தி நான்கு மீட்டர் நீளத்தில் புதிய பிட்லைன் அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த பிட்லைனில் ஐசிஎஃப் வகையிலான பெட்டிகளை பொறுத்தவரை இருபத்தி ஐந்து பெட்டிகள் வரை பராமரிக்க முடியும். அதே எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளை பொறுத்தவரை இருபத்தி மூன்று பெட்டிகள் வரை இந்த பிட்லைனில் நிறுத்தி பராமரிப்பு செய்ய முடியும். இந்த புதிய பிட்லைன் கட்டுமானத்திற்கான டெண்டரை வெளியிட்டிருக்கின்றது தெற்கு ரயில்வே. ஏற்கனவே ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் இரண்டு பிட்லைன் இருக்கின்றது. அந்த இரண்டு பிட்லைன்லாம் பாத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் பண்ணி நிறைய ட்ரெயின்ஸ் ஆபரேட் பண்ணிட்டு இருக்காங்க. லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின்ஸ்க்கு செகண்டரி மெயின்டெனன்ஸ் கூட பிட்லைன்ல தான் பண்ணணும். ஸோ அந்த செகண்டரி மெயின்டெனன்ஸ் கூட பண்றதுக்கு இப்போ இந்த ரெண்டு பிட்லைன் மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடிஷனலா ஒரு பிட்லைன் வரும்போது ராமேஸ்வரத்துல இருந்து வேறு நிறைய பகுதிகளுக்கு ரயில் சேவை துவங்குவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பெற உள்ளது. இது மட்டுமல்லாமல் தற்போது ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் நான்கு நடைமேடைகள் இருக்கின்றது. கூடுதலாக ஒரு நடைமேடை அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதுதான் பிளாட்ஃபார்ம் ஃபைவ். பிளாட்ஃபார்ம் ஃபைவ் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிளாட்ஃபார்ம் எல்லாமே இருக்குது. அதுல பார்த்தீங்கன்னா ட்ராக் மட்டும் தான் கிடையாது. இப்போ அந்த புதிய ட்ராக், அதாவது ரோட் நம்பர் ஃபைவ் அமைப்பதற்கு தெற்கு ரயில்வே சார்பாக இந்த டெண்டருடன் சேர்த்து அதுக்கு டெண்டர் விட்டுருக்காங்க. சோ இந்த புதிய நடைமேடை ஐந்துல தண்டவாளம் அமைத்த பிறகு அந்த நடைமேடை ஐந்து செயல்பாட்டுக்கு வந்துவிடும். எனவே அங்க இருக்கக்கூடிய தண்டவாளங்கள்ல பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்றால் இப்போது இருக்கக்கூடிய அலைன்மெண்ட் படி பிளாட்ஃபார்ம் ஃபைவ்க்கான ட்ராக் வந்து போடுறதுங்கிறது சாத்தியம் இல்லாது. ஸோ ரீ அலைன்மெண்ட் பண்ணுவாங்க. அதுதான் யார்ட் ரீமாடிஃபிகேஷன். இது மூன்றுக்கு சேர்த்து இப்போது தெற்கு ரயில்வே சார்பாக டெண்டர் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த டெண்டர் எடுக்கிறவங்க இதுக்கான ஒர்க்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. So coming soon pit line த்ரீயோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் ஆக போது. அதே மாதிரி பிளாட்ஃபார்ம் ஃபைவ்க்கான ட்ராக் ஒர்க்ஸுமே ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அண்ட் யார்ட் ரீமாடிஃபிங் பண்ணும்போது ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்க மூணு ஸ்டேபிளிங் லைன்ஸையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் கொண்டு வருவாங்க. ஸோ அதெல்லாமே முடிஞ்ச பிறகுதான் ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நிறைய Train சர்வீஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கான ஒரு சான்ஸ் கிடைக்க பெறும். இதே போல தான் சேலம் கோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு பிட்லைன் அமைப்பதற்கு போத்தனூர்ல திட்டமிட்டிருக்காங்க. அதுக்கு இப்போ வரைக்கும் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படிங்கிறது தெரியல. மேபி அதுக்கான அப்ரூவல் கிடைச்ச பிறகு அந்த ஒர்க்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி சென்னையில பார்த்தீங்கன்னா பெரம்பூர்ல பிளான் பண்ணிருக்காங்க.
ஸோ பெரம்பூர்ல டெர்மினல் ஒர்க்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண பிறகு அங்க வந்து பிட்லைன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதே போலவே இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்று முதல் மிசோரம் மாநிலத்திலிருந்து ரயில் சேவை துவங்கப்பட்டுள்ளது. மிசோரம் மாநிலத்தின் தலைநகரான ஐஸ்வாலிலிருந்து தற்போது நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு ரயில் சேவைகள் துவங்கப்பட்டிருக்கின்றது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் இன்று அந்த வழித்தடம் திறக்கப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு ரயில் சேவைகள் துவங்கப்பட்டுள்ளது. சுமார் பத்து ஆண்டுகால நீண்ட கட்டுமானத்திற்கு பிறகு பல்வேறு விதமான சவால்களுக்கு பிறகு பைராபி சாய்ராங் வழித்தடம் இன்று பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வந்திருக்கின்றது. சாய்ராங் என்பது ஐஸ்வாலுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி தான். ஐஸ்வாலிலிருந்து தற்போது நாட்டின் பல்வேறு பகுதிகள், அதாவது நாட்டின் தலைநகருக்கு தற்போது ரயில் சேவை துவங்கப்பட்டுள்ளது. சாய்ராங்கிலிருந்து ஆனந்த் விகார் டெர்மினல் டெல்லிக்கு தற்போது ராஜதானி வாராந்திர ரயில் சேவையும், சாய்ராங்கிலிருந்து கொல்கத்தாவிற்கு வாரம் மும்முறை எக்ஸ்பிரஸ் ரயிலும், சாய்ராங்கிலிருந்து கவுகாத்திக்கு தினசரி இரவு நேர எக்ஸ்பிரஸ் ரயில்களும் என மூன்று எக்ஸ்பிரஸ் ரயில்கள் தற்போது துவங்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் ஏற்கனவே பைராபிலிருந்து சில்சார் வரை சென்று கொண்டிருந்த பேசஞ்சர் ரயிலும் தற்போது பைராபிலிருந்து சாய்ராங் வரை நீட்டிக்கப்பட்டு சாய்ராங் சில்சார் இடையே இயக்கப்படுகின்றது. இந்திய தேசம் சுதந்திரம் அடைந்து சுமார் எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது மிசோரம் மாநிலம் ரயில் சேவை பெற்றிருக்கின்றது. மிக விரைவில் மணிப்பூர் மாநிலமும் ரயில் சேவைகளை பெற இருக்கின்றது. அதற்கான பணிகளும் மிக துரிதப்படுத்தப்படும் என்று இந்த புதிய வழித்தட திறப்பு விழாவின் போதே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதே போலவே நாளை மறுநாள் செப்டம்பர் பதினைந்து அன்று நமது தமிழ்நாட்டிற்கு ஒரு புதிய ரயில் சேவை பீகாரிலிருந்து துவங்கப்பட உள்ளது. ஜோக்பானி ஈரோடு இடையேயான அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்க உள்ளார். துவக்க விழா சேவையாக ஜோக்பானியிலிருந்து சிறப்பு ரயில் ஈரோடுக்கு வர இருக்கின்றது. ரெகுலர் சர்வீசஸ் வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து ஈரோடுலேருந்து துவங்குவதற்கு அதிக அளவிலான வாய்ப்புகள் இருக்கின்றது. என்றால் துவக்க விழா சிறப்பு ரயில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில தான் அந்த Train ஈரோடுக்கே வருது. ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா ஈரோடுல ஜோக்பானிக்கு ரன் பண்றதுங்கிறது சாத்தியமில்லாத ஒன்று தான். இது மட்டுமல்லாமல் ராமேஸ்வரம் ராமநாதபுரம் வழித்தடத்தில் இன்று மின்மயமாக்கலுக்கான அதிவேக ஆய்வு தெற்கு ரயில்வேயின் தலைமை மின் பொறியாளர் கணேஷ் தலைமையில் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இந்தியாவின் முதல் செங்குத்து ரயில்வே தூக்கு பாலமான பாம்பன் பாலம் மற்றும் ஐ என் எஸ் பருந்து பகுதியில் இருக்கக்கூடிய நியூட்ரல் செக்ஷன் உள்ளிட்ட அனைத்தையும் ஆய்வு செய்த பிறகு அதிவேக ஆய்வானது ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு ராமநாதபுரத்துக்கு இன்றைய தினம் வந்திருக்கின்றது. வேப் செவன் வகையிலான மின்சார என்ஜின் கொண்டு இந்த சோதனை ஓட்டத்தை ராமேஸ்வரத்தில் துவங்கி ராமநாதபுரம் வரை முடிச்சிருக்கிறாங்க. எனவே தற்போது ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வழித்தடம் முழுவதும் மின்மயமாக்கப்பட்டு தயாராகிவிட்டது. டென்டேட்டிவ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து மின்சார என்ஜின் கொண்டு ரயில்கள் இயங்குவதற்கு டேட் கொடுத்திருக்காங்க. ஸோ அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் டேட் வந்த பிறகு இது ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.